வாங்க, இன்னைக்கு ஒரு சிந்தனை கதை. ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பேர் மீரா. இந்த மீரா என்ன பண்ணுனாலாம், எல்லா வேலையும் கரெக்டாக பண்ணி எல்லாம் வச்சுட்டாலாம். ஃபைல்லேருந்து எல்லாமே வச்சு டேபிளில் வச்சுட்டாலாம். சரி, ரொம்ப தலைவலிக்குதே, ஒரு காஃபி குடிக்கலாம் அப்படின்னு போய் காஃபி எடுத்துகிட்டு வந்து டேபிளில் உட்காந்தாலாம். அந்த காஃபி எடுத்து குடிக்க போகும்போது தவறி ஃபைல் மேலே விழுந்துருச்சான். எல்லா ஃபைலும் வீணாக போச்சான். கஷ்டப்பட்டு செஞ்சது வீணாக போச்சு. இப்போ இவளுக்கு தலைவலி வந்துடுச்சு. எப்படி தலைவலி வந்ததுன்னா, எல்லாம் போச்சே, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பயந்து போய் அப்படியே நொடிஞ்சு போய் உட்காந்துட்டாலாம். அவங்க பாஸ் கூப்பிட்டோன்னேயுமே என்ன சொல்ல போகிறோம் தெரியல அப்படின்னு எந்திரிச்சாலாம். எந்திரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா டேபிளே கவுந்து கீழே விழுந்துருச்சான். அப்புறம் அந்த டேபிளை சமாளித்து எடுத்து நிப்பாட்டி வச்சு அந்த ஃபைலையும் எடுத்து தனியாக வச்சுட்டு பாஸுக்கிட்ட போனாலாம். பாஸுக்கிட்ட போகிறப்ப அங்கேயும் தடுமாற்றமாக இருந்ததாம் பேச்சில். அப்போ பாஸ் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணியை கொடுத்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு கேட்க போது, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், ஃபைல் எல்லாம் ரெடியாக வச்சுட்டேன், ஆனால் காஃபி சிந்திருச்சு அது மேலே, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்களோ தெரியலன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொன்னாலாம். மீரா, நீ அந்த மாதிரி நினைக்கக்கூடாது அப்படின்னு பாஸ் சொன்னாங்களாம். நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுருக்க, செஞ்ச வேலைக்கு எதுனாச்சும் ஒன்று ஒரு இது வச்சிருப்ப இல்லையா, அதை போய் திருப்பி ஒருக்கா எடுத்து மறுபடியும் மனசை நிம்மதியாக இருந்து மறுபடியும் வேலையை ஆரம்பி ஆரம்பித்து நீ முடிச்சின்னா நல்லபடியாக முடிக்கலாம். பயம் இருக்கக்கூடாது, சந்தோஷமாக இதை நான் முடிப்பேன் அப்படிங்கிற எண்ணத்தோட நீ முடி அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாராம். இந்த பொண்ணு வந்து மீரா வந்து டேபிளில் உட்காந்து யோசனை பண்ண ஆரம்பிச்சாலாம். எங்கேருந்து இந்த இதெல்லாம் ஃபைல்லாம் நம்ம வேலையை ஆரம்பித்தோம் அப்படின்னு. மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து எடுத்து மறுபடியும் எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சாப்லையாம். மொதல் செஞ்சப்ப கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் எடுத்த வேலையை இப்போ பதினஞ்சு நிமிஷத்துலேயே முடிக்க முடிஞ்சதா மீராவால். அப்போ பாஸுக்கிட்ட போய் கொடுக்கும்போது பாஸு சந்தோஷப்பட்டாராம். முதல்ல நான் கொடுத்தப்ப நீ ஒன் ஹவருக்கு மேலே செஞ்சு அது தண்ணியில வேற காஃபியில் வேற போட்டுட்டேயே, இப்போ நீ பதினஞ்சு நிமிஷத்துல முடிச்சிட்டியே அப்படின்னு. என்ன ரீசன் தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு மீரா சொன்னாப்லையா, மனசை அமைதியாக வச்சு நான் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொன்னாப்லையா. அதுதான் மன அழுத்தம் கொடுத்தீங்கன்னா செய்கிற வேலையை திரும்ப திரும்ப நீங்கள் செய்ய வேண்டியது வரும். மன அழுத்தம் இல்லாமல் அமைதியாக நீங்கள் வேலையை செஞ்சீங்கன்னா சந்தோஷமாக வாழலாம். வாழலாமா?